போடுறா வாய.
நான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிறேன்.
அடிபட போற நீ பொற்கொடி.
ஐயோ
அத்தான்.
அனைவரும் ஒன்று சேர்த்து விட்டார்கள்.
ஆமாங்க,
டேய் ஐயர் எங்கடா?
ஓ சொல்லிட்டு வந்துக்கிறேங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அட்வான்ஸ் குடுத்துட்டியா?
இட்டு வரேன்.
சீக்கிரமா அழைத்துக் கொண்டு வாடா.
ஆயிட்டு வா.
ஓ ஐ
சித்தரிதா சிவதரிதா சித்தரி காய வச்சு யார் கொடுத்தார்? ஏன் கொடுத்தார்? ஏது கொடுத்தார்? கொடுத்தா கொடு, கொடுத்தா கொடு, கொடுத்தா கொடு. கத்தரிக்கா பச்சை மிளகா தேங்காயில மூணு யார் கொடுத்தார்? ஏன் கொடுத்தார்? ஏது கொடுத்தார்? போடா போ, போடாடி போ, போடா போடு, போடா. சித்தரிதா சிவதரிதா சித்தரி காய வச்சு யார் கொடுத்தார்?
ஐயர பட்டே நாமமும் போட்டுன்னு வந்துக்கிறியா?
ஆஹா ஓஹோ
ஓ ஐரே
பாட்டு காட்டு.
ஆஹா ஓஹோ
பா அடப்பாயிங்கோ.
டேய்
ஐயோ நாத்த தாங்க முடியடாப்பா. டே ஐரே, என்னையா எங்கேயா விடுறது?
ஆ பிரியுது
ஐயோ
ஐரே, என்ன ஒரே துர்நாற்றம் வீசுகின்றது?
குரு நாத்தமா.
ஆமா,
ஆஹா என்ன வாசனை, கம கமன் என்று மணக்குது.
மணக்குண்டா.
என்ன ஐரே இந்த மாதிரிலாம் பண்ற?
மாமி நெய்யில
யோ ஐரே, எங்கேயா விடுறது?
பொங்கல் பண்ணிட்டு
யோ என்ன நினைச்சுக்கிட்டு
டேய் அம்பி, தப்பா நினைக்காதே. நான் ஒரு காரியத்துக்கு போயிட்டு வந்தேன்.
என்னது காரியத்துக்கா?
சுப காரியத்துக்கு போயிட்டு வந்தேன்டா.
அப்படி விலாவரியா சொல்லி ஆயிரோ.
ஆத்துக்கு வந்த மாதிரி நீ ஆத்துக்காரி சும்மா இருந்தாளா?
என்ன பண்ண மாமி?
பட்டாணி குருமா வச்சிருந்தா கொஞ்சம் சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொன்னா. நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன்.
சொல்லு.
அவன் சொல்லி பேச்சு கேட்டு கொஞ்சம் சாப்பிட்டு வந்தேன். வந்தாலும் வந்துட்டு ஒரே புரியுது
ஓ பா
என்ன ஃப்ரீயா போகுது.
டேய் நேரமாச்சு, முன்னவா முன்னவா.
ஆஹா
அமுக்கு அமுக்கி உக்காரு.
மந்திரவாதி ஃபர்ஸ்ட்
அம்பி
ஏண்டா
ஓ
நைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு.
டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
ஐயா என்னங்க?
ஆமா, இந்த ஐயர் எங்க புடிச்ச?
ஏங்க ஐயரு எங்க போய் கஷ்டப்பட்டு புட்டான்னு தெரியுமா?
ஏண்டா
செய்யாறு பக்கத்துல பெருங்கட்டூர்ல போய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன்.
அவன் பூணல் எப்படி போட்டுக்கிறான் பாரு.
யோ ஐயா, என்னையா வலது கரந்தானே போடுவாங்க பூனல, என்னையா லெப்ட்ல போட்டுக்கிறீங்க? என்னையா கரண்ட்?
தப்பா நினைக்காதே. நான் காரியத்துக்கு போயிட்டு வந்தோம் போது சும்மா காரியத்துக்குடா வந்தோம்.
அப்படி விழாவியா சொல்லியாயோ?
ஆத்து வந்து குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு அப்படியே மாத்தி போட்டு வந்துட்டுக்கிறேன். இப்போ மாத்திடுறேன்.
ஓ திருப்பி போடு திருப்பி போடு.
டேய், எனக்கு இன்னொரு சந்தேகம்.
ஐயரே தாலினா கரெக்டா எடுத்து தரவே இல்லையா?
என்னங்க?
ஆமா, கையில என்ன பட்ட நெத்தில நாமம்.
சைலண்ட்.
ஆமா, இவன் என்ன கோத்திரம்?
ஏப்பா நான் கூட கவனிக்கவே இல்லையா ஐயரே?
கண்டுபிடிச்சால் கண்டுபிடிச்சால் கண்டுபிடிச்சால்
என்னையா யோ பட்டை போட்டுன்னு வந்துக்கிறேன், நெத்தியில நாமம் போட்டுன்னு வந்துக்கிறேன், என்னையா கணக்கு இது?
யோ அப்பயே கேட்டாயா நானு?
நான் கல்யாணத்துக்கு வந்தாலும் வந்து நான் மாப்பிள்ளை வந்தா எனக்கு குறை சொல்லினே இருக்கான்.
யோ பின்ன என்னையா நெத்தியில நாமம் போட்டு உடம்புல பட்டை போட்டுன்னு வந்துக்கிறேன், என்ன கோத்திரம்?
தப்பா நினைக்காதே. அம்மா விஷ்ணு கோத்திரம், அப்பா சிவ கோத்திரம்.
ஆ ஆஹா
அதனால நெத்தியில நாமத்தியம் மார்பில பட்டையும் போட்டிருக்கேன்.
ஆடே
ஏய், தாய் தந்த தெய்வம் சொல்லிட்டு காட்டுற சந்தோஷம்.
ஆமா ஏண்டா அம்பி, உங்க வாங்க வாங்க, நேரமாகுது.
நேரமாச்சு, மந்திரம் ஊது.
உக்காரு உக்காரு.
ஆமா ஆத்துக்கு வந்தியா?
ஆ வந்தனே.
ஏன் ஆத்துக்காரி பாத்தியா?
நான் ஆத்துக்கு வரும்போது நீ ஆள் இல்ல, மாமி தான் வீட்டுல இருந்தாங்க.
நான் வெளியே போயிட்டு இருந்தேன்.
அதனால மாமி கிட்ட தான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு ஐயா வந்தாருன்னா ஐயரே வர சொல்லுங்க அரண்மனை கல்யாணத்துக்குன்னு கொடுத்துட்டு வந்தேன்.
குத்துட்டு வந்துட்டியா?
ஆ ம் ஆ எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா, லிஸ்ட் குத்தாலையா சம்சாரம்? ஆ, சாமான் போடலாமா?
ஆ சாமானெல்லாம் போட்டாச்சு, நான் வாங்கியாந்து வச்சுக்கிறேன். நீ ஒரு வாட்டிக்கு சொல்லு, குறையா இருந்தா வாங்கியாந்து கொடுத்துட்றேன்.
டேய், ஆ ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம்
உட்கார் உட்கார், சாமான் சொல்லு.
ஆஹா,
அப்போ அப்பா உட்காரும் போது கூட வரா வருவோம்.
வராது வராது, சரியா போச்சு, இதுக்கப்புறம் வராது.
ஏன் அமுக்கு அப்படியே
டேய் அம்மிங்க வா, உட்காரு வா.
வராதா? ஆ உட்காடுறேன்.
ஆமா, சாமான் போடு சாமான் போடு.
ஆ சொல்லு.
டேய், 1 ரூபாய் வெத்தலை, 1 கிலோ பாக்கு.
ஓ 1 ரூபா வெத்தலை. 1 ரூபா வெத்தலை 1 கிலோ பாக்கா.
அம்மா
என்ன கடை கடை வைக்க போறியா?
தப்பா நினைக்காதே, கல்யாணத்துக்கு தேவை 3 பாக்கு தான், மிச்சம் தேவை நாட்டார்களை கொடுத்துருவேன்.
ஆ கொடுத்துட்டே.
காசு வாங்கிட்டு வா சம்சாரம்.
ஓ மாமி சம்சாரமாய் காசு வாங்கிக்கோ.
மாமி வாங்கிப்பா. ஆமா ஆமா, அது மட்டும் இல்லை, 10 படி பச்சரிசி.
ஆ வாங்கி தரேன் வாங்கி தரேன். ஆ
10 படியா?
10 கோடியா?
20 கிலோ ஆகி போச்சடா.
என்னப்பா பொங்கலுக்கு எங்களும் செய்ய போறியா? ஐயா யோ.
தப்பா நினைக்காதே, கல்யாணத்துக்கு கலசம் நிறுத்தணும், சேஷம் உண்ணும், எவ்வளோ வேலை இருக்கு அதுதான் சொல்றேன்.
ஆமா. ஆ ஓ அதனால ஆ சரி தரேன்.
அது மட்டும் இல்லை, 51 தேங்காய் திருவா.
ஆ
51.
51 தேங்காவா?
ஆ
என்ன செக்கு ஆட போறியா?
ஏன்டா அம்பி இப்படிலாம் பேசுறேன்?
ஓ ஆ யோ ஐயா கோவப்படாத, வாயா வாங்கி தரேன் வாயா.
போட போடா போடா போடா.
டேய் டேய் டேய்,
ஓ
தேங்காய் இல்லை இல்லை சொல்றாப்பா.
அரண்மனைக்கு தோப்புல எவ்வளவு தேங்காய் இருக்குது, எத்தாந்து குடுறா.
இருக்குதுங்க, நான் கொடுக்குறேன், நீ கவலைப்படாத, மொத்தம் வாங்கிட்டு போ.
ஆஹா, அது மட்டும் இல்லை, 5 கிலோ நெய் ஏத்துருவா.
ஆ ஆ 5 கிலோ நெய்யா?
அம்மா
என்ன பொங்கலத்தில் ஊற்ற போறியா? எதுக்கு 5 கிலோ நெய்?
ஏ அம்பி தப்பா நினைக்காதே.
5 கிலோ
ஹே, அக்னி குண்டத்துல ஊத்தணும், உங்களுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ வேலை இருக்கு. ஆ சரி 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 வாங்கி தரேன்ப்பா, வாங்கி தரேன்.
ஆஹா, என்ன அம்பி
டேய், எல்லா பொருளும் இருக்குடா.
எல்லாம் இருக்குது.
எல்லா பொருள் இருக்கா?
ஊது.
மந்திரம் சொல்லியா?
ஆஹா ஓஹோ, சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி வர்ணமா.
ஐயரே, சசி வந்து உதைக்க போறேன். சசி வரணுமா சசி வரணுமான்னு.
ஏய், ஏதாவது ஒரு ஊர்ல என் தங்கச்சிக்கு சசின்னு பேர் வச்சுக்கிறோம், உன்னை ஒதுக்கிறாங்களா இல்லையான்னு பாரு.
மாப்பிள்ளை பிள்ளாண்டா, தப்பா நினைக்காதே. எங்க அத்தா பொண்ணு மெட்ராஸ்ல இருக்கா, அவ நாடகமாக வரேன்னு சொல்லியிருந்தா, அதான் சசி வந்திருக்காளா இல்ல பாக்குறேன்.
அப்படியா? சரி சரி, வருவா வருவா, காலையில 1.8ல.
வருவாங்களா?
ஆ
ஆஹா, உத்தர பேர் வந்து வருவாளா?
ஆமா ஆமா உத்திரமேரூர் தான்.
ஆஹா, வரதா கண்டே வரத்து கண்டே வரதா கண்டே வரத கண்டே.
ஆ என்னது வருத்த கட்டியா?
ஏய், அட பாவி, எல்லாம் ஏறி காஞ்சி போய்க்குது, எங்கடா வருத்த கண்டு.
ஏயா என்னையா? ஐயோ என்ன வருத்த கண்ட வருத்த கண்ட மீன் வறுத்து
அம்பி, ஐயர் வந்துருந்தா
ஓ இது ஐயர் மந்திரம்.
வரத கந்த
வரதே கண்ட
வரத ஓ மந்திரம்
வரத கந்த
வந்துடலா. அப்பா நினைச்சிருக்கா பாருவோ.
வரத கண்ட.
அப்பப்போ
நான் தான் தவறா புரிஞ்சுக்கிறேன். வரத கண்டையத்தான் வைக்கணும் மனக்கு.
ஆஹா ஓஹோ.
திங்களாய்
திங்கள் ஆயனமாம் திங்கள் ஆயனமாம் திங்கள் ஆயனமாம் திங்கள் ஆயனமா.
மாப்பிள்ள
ஏடா அம்பி, அம்மா பங்காளி எல்லாம் வந்துட்டாளா?
ஓ பங்காளிங்க எதுக்குப்பா வரணும்? என்ன என்ன இடம் இது? பங்காளிங்க எதுக்கு வருவாங்க?
ஏ அம்பி
ஓ பங்காளிங்க ஏடா வருவாங்க?
உக்காரா உக்காரா, தப்பா நினைக்காதே. இங்க என்ன நடக்குது?
கல்யாணம்.
பங்காளி எல்லாம் வந்துட்டு இருந்தா ஏன்னா வரல இல்லைன்னு சண்டை போடுவா பாரு.
ஆஹா ஓ எல்லாம் வந்துட்டாங்க.
அதுக்கு தான் சொல்லுனேன்.
எல்லாம் வந்து சேர்ல உக்காந்துங்கிறாங்க.
ஆஹா உட்காந்து இருக்காங்களா?
ஆ ஆ
திங்கள் ஆயனமாம் திங்கள் ஆயனமாம் திங்கள் ஆயனமாம் செவ்வாய் நமக செவ்வாய் நமக செவ்வாய் நமக.
செவ்வாய் நமக
டே அம்பி, பங்காளி எல்லாரும் வந்துட்டா போய் ஷேவ் பண்ணி சீக்கிரம் சொல்லு.
சலுவம்
பங்காளிங்க சேவிங் பண்றோமா? எதுக்கு பங்காளிங்க சேவிங் பண்ற இடமா இது? இது கல்தோரியாயா?
டே அம்பி, என்ன நடக்குதுங்க?
கல்யாணம்.
தாடி மீசோடு இருந்தா அங்க பாரு என்ன நடக்கிறது பாரு.
கேமரா எடுக்கிறார்கள், போட்டோ பிடிக்கிறாங்க.
வீடியோ எடுக்கிறா, போட்டோ எடுக்கிறா.
ஆமா அசிங்கமா தெரியும்.
தாடி மீசு வந்து அசிங்கமா இருக்குது. அதான் ஷேவிங் பண்ணிட்டு வர சொன்னேன்.
ஓ நான் தான் தவறா புரிஞ்சுக்கிறேன்.
அதைத்தான் சொன்னேன்.
நல்ல யோசனை. எல்லாம் சேவிங் பண்ணி நல்லா மயமயனுக்கிறாங்க.
ஆஹா ஓ ஆமா, மாப்பிள்ளை பொண்ணு ஷேவ் பண்ணிட்டாளா?
ஏய்,
மாப்பிள்ளை சேவ் பண்ணாத கூட உட்கார வரா.
ஆஹா, மாப்பிள்ளை நல்லா தான் ஷேவ் பண்ணிருந்தான்.
நான் 3 நாளைக்கு ஒரு முறை பண்றது வழக்கம் தான்.
ஆமா ஆமா.
ஆமா, கல்யாணம் பண்ணி ஷேவ் பண்ணிட்டாளா?
ஏய் கல்யாணம் பொண்ணு பொண்ணு கூட வர சேவ் பண்ணுவாங்க. ஐயோ ஐயா.
ஏ அம்பி, தப்பா நினைக்காதே.
ஓ
மாப்பிள்ளை பிள்ளை முகத்தை ஷோ பண்ணுவா.
ஆமா எங்க பண்ணுவாள்?
இவெல்லாம் எங்க தெரியுமா பண்ணுவா? தப்பா நினைக்காதே. அழகு நிலையத்து போய் ரூ பண்ணிட்டு வருவா.
ஓ பீச்சு
டேய் பியூட்டி பார்லர்
பியூட்டி பார்லர்.
பாரு, பீச்சு பாரு.
அதான் சொல்ல வரேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
செவ்வாய் நமக செவ்வாய் நமக புதாய் நமக புதாய் நமக புதாய் நமக.
சலூன்.
டேய் அம்பி, ஓ கல்லுக்கு என்ன வர்றா?
என்ன வைக்க போறாங்க?
டேய் பாவி, கல்லுக்கு என்ன விடுற?
என்னதே கல்லுக்கு என்ன ஒண்ணுமா? இது கல்லுக்கு என்ன ஒரு இடமா இது?
ஏய் தம்பி,
ஐயோ ஐரே, உன்னை தெரியாத நான் புத்தின்னு வந்துட்டுக்கிறேன்ப்பா.
டேய் காமாட்சி அம்மா வழுக்கு பக்கத்துல அம்மிக்கல் இருக்குது.
ஓ அமிக்கல் இருக்கு, காமாட்சம்மாவளுக்கு இருக்கு.
அம்மிக்கல் பக்கத்துல காமாட்சி அம்மா இருக்குது. அதனால கல்லுக்கு பக்கத்துல இருக்கிற காமாட்சி அம்மாவுக்குள்ள என்ன விடுறான்னா
அப்படி வேலாவரியா சொல்ல. ஐயோ ஐரே, கல்லுக்கு என்ன விடு, கல்லுக்கு என்ன விடுனா இந்த இடத்துலயே கல்லுக்கு என்ன விடுவாங்க? காமாட்சி அம்மாவளுக்கு என்ன வீடு?
என்ன ஞாபகம்?
ஆ விட்டுறேன் விட்டுறேன்.
விஷாய நமக விஷாய நமக விஷாய நமக
ஆ
மண்டாளு.
விஷாய நமக. டேய் அம்பி, கவுரு வாங்கிட்டீங்களா?
ஏய்
இது அது கவுரு வாங்கிட்டுங்களா?
தாலி வாங்கிட்டேடா?
ஐயோ
தாலி வாங்குற நேரம் மாட்டா இது.
ஐயோ இது தாய்.
மாப்பிள்ளை பிள்ளைண்டா ரா, மாப்பிள்ளை பிள்ளைண்டா, தப்பா நினைக்காதே.
ஆ ஆ
நான் வரும்போது கேட்டேன், ஏன்னா தாலி ஆச்சரிட்டு குடுத்துட்டா சொன்னா.
ஆமா எல்லாம் வாங்கி அது ரெடியா வச்சுக்கிறோம்.
தாலி வாங்கிட்டேலா? நான் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
ஆ ஆ
வெள்ளி நமக வெள்ளியாய் நமக வெள்ளியாய் நமக. டேய் அம்பி, கயித்துல கவுரு இல்லாதுங்க ஒரு 5 பேர் சொல்றான்.
ஓ கைத்துல கவுரு இல்லாதவங்க எதுக்கு எங்க கூப்பிடுற? யோ யோ ஐயா, என்ன இது ஏடா கூட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற?
ஏண்டா
ஏய், கைத்துல கவுரு இல்லாதவங்களை இங்க எதுக்கு ஏன் கூப்பிடுற?
அவங்களுக்கு வேண்டாம், என்ன போய் பேசுறான்?
என்ன பிள்ளை கவுரு இல்லாதவங்க எதுக்கு அங்க வரணுங்க?
வந்தா என்ன தப்பு?
ஏடா வரணுங்க?
டேய், அவங்க யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
யாரு யாரா விதவை பெண்ணுங்களை எதுக்கு நான் கூப்பிடுறேங்க?
யார நினைக்கிற? தப்புலாண்டா.
ஆ ஏய் யாரு?
அது இல்லடா பாவி, நான் ஏன் சொன்னேன்? கல்யாணம் ஆகாதே கண்ணி இஸ்திரிகளை வர சொன்னேன்.
இஸ்திரிங்களே அவங்கள மொத்தம்
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள்.
கண்டிப்பா சொல்றா
சந்தோஷம்.
எல்லாம் சூ கம்பெனிக்கார வாரி போட்டுன்னு போட்டாங்க.
துடால் இல்லையா?
இங்க ஆள் கிடையாது.
ஆஹா ஓஹோ. ஆமா, தொய்ப்பில் யாரு?
ஓஹோ. நான்டா நான்தான்.
நீ தானா? உட்காரு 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 உட்காரு.
முட்டி போடுங்கடா, போடுடா போடுடா.
கண்ணை சும்மா செய்யறேன்.
தனியா நமக
சனியாய் நமக சனியாய் நமக சனியாய் நமக. ஆ கை நீட்டா டேய் அம்பி, முட்டி போடு முட்டி போடு.
போடுடா, முட்டி போடுறான். கை நீட்டுமா?
சனியாய் நமக. ஆஹா ஓ.
கிணத்துல போய் நீராடிட்டு வாடா.
டேய் அம்பி, உக்காண்டியா?
ஓ உக்காட்டேன்.
நல்லா என்னை பார்த்துக்கோ, நான் சொல்ற மாதிரியே சொல்லணும்.
பாத்துக்கிறேன்.
ஆஹா ஓஹோ. ஞாயிறு நமக ஞாயிறு நமக ஞாயிறு நமக. ஆமா அம்பி, உன் தோப்பில பேர் சொல்லு.
ஓ எங்க தோப்பனார் பேரா?
ஆமா,
முனிசாமி கவுண்டரு,
முனுசாமி கவுண்டர் நமக முனுசாமி கவுண்டர் நமக முனுசாமி கவுண்டர் நமக. அப்பா பேர் சொல்லு.
ராமசாமி ஒடியார்,
ராமசாமி ஒடியார் நமக ராமசாமி ஒடியார் நமக ராமசாமி ஒடியார் நமக. உங்க அம்மா பேர் சொல்லு.
மேரி மாதா.
மேரி மாதா நமக மேரி மாதா நமக மேரி மாதா.
டேய், என்னடா கோத்துறை?
என்ன கோத்திரம்?
இது பல பாட்டு
பலபாற்ற கோத்திரம் நமக பலபாற்ற கோத்திரம் நமக பலபாற்ற. ஏண்டா அம்பி,
டேய், ஏண்டா என்ன மாத்திரை இது?
சம்பளம் எல்லாத்தையும் வந்துட்டாளா?
யோ ஐயா, என்னது என்ன சந்தம் கேட்டவா வந்துக்கிறாங்க?
சம்மந்தம் எல்லாத்தையும் வந்துட்டாளா?
யோ ஐயா, இது பாட்டியா விடு சம்மதமா சம்மதம்.
பாட்டி ஒரு சம்மந்தம் எடுத்துன்னு வாடா சீக்கிரம்.
டேய், கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்லிட்டானா இவன் கல் தொழில் பண்ற மந்திரத்தை சொல்லுங்கிறான்.
ஏய் ஏண்டா டேய், நீ காரியத்துக்கு போய் வந்தன்னும் போதே எனக்கு சந்தேகம் வந்து, காரியத்துக்கு போற ஐயரு கல்யாணத்துக்கு வருவானா?
இரு, நீ ஆத்துக்கு வந்தியே, ஏன் ஆத்த வீட்டு என்ன சொல்லிட்டு வந்த? ஒரு காரியம்னு சொன்னேன், சுப காரியம் சொன்னியா?
ஒரு காரியம் அதே அதே ஏமாத்தான் தப்பு. அந்த வர்ற விட்டுக்கிற.
நீ காரியம் சொல்லு, நான் காரியமானி தான் வந்து சொல்லியிருக்கேன்.
ஆடா பாவி மனுஷா, இது காரியம் இல்லையா
டேய்
காரியம் இல்லையாப்பா?
சுபகாரியம்?
போடா, சுபகாரம் போடா.
ஏய் உனக்கு எதுவுமே கிடையாது, போடா.
அந்த
நேரம் ஆகிவிட்டது.
அப்படியா?
திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு.
அப்படியா?